மீனராசினியர்களுக்கு வணக்கம். மிரட்டும் ஜென்ம சனி, கவனமாக இருங்கள். சனீஸ்வர பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள் துவாதசி திதி. இன்று மாலை 5:30 வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். உங்கள் ராசியில் கன்னி ராசினியர்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். மிக கவனமாக அவர்களிடம் பழகுவது நல்லது. அமிர்த யோகம். அதாவது கோபம் எல்லாவற்றையும் நாசம் செய்துவிடும். இது எல்லா ராசிக்கும் சரி. இல்லத்தில் கணவன் மனைவி வாழ்க்கையில் கோபப்பட்டால் அவர்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையும் திருமண வாழ்க்கையும் பாதித்துவிடும். தனிமை, விவாகரத்து, பஞ்சாயத்து போன்ற பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். கோபம் ஒரு மனிதனுக்கு சத்ரு, அதை மாற்றிக்கொள்வது நல்லது. ஏன் இதை பதிவு செய்கிறேன் என்றால், ஏழரை சனி, ஜென்ம சனி இது போன்ற நிலைகளை உருவாக்கிவிடும். தன் பேச்சுக்கு மாறாக தன் கணவன் பேசுகிறார், தன்னுடைய தன்மானத்தை பாதிக்கும்படி தன் கணவர் தன்னை அவமானப்படுத்துகிறார். அதே மனைவியாக இருந்தாலும் சரி, தன் மனைவி என்னை அவமானப்படுத்துகிறார், பேச்சின் மூலமாக கேவலப்படுத்துகிறார், பதிலுக்கு நான் அவரை வார்த்தைகளால் தாக்க என் வாயில் வந்தவற்றை பேசிவிட்டேன், அதனால் அவங்க கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, அதனால் என் கணவர் பிரிஞ்சு போயிட்டார், அதனால் என் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்படி நிறைய பேர் பாதிப்புகளில் அனுபவித்திருப்பார்கள். இது எல்லோருக்கும் அல்ல. ஒருவர் ஜாதகத்தில் கலத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் அல்லது நீங்கள் எந்த லக்னமோ அந்த வீட்டிற்கு 7ஆம் அதிபதி கலத்திரஸ்தானாதிபதி அவர் மறைந்திருந்தால், அல்லது சுக்கிரன் 12ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் மறைந்திருந்தால், 7இல் சூரியன் 7இல் குரு இருந்தால் இது போன்ற நிலைகள் ஒரு சிலருக்கு வரக்கூடும். இப்போ என்ன செய்யணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கணவன் மனைவி வாழ்க்கையை ஒற்றுமையாக சந்தோஷமாக வைத்துக்கொள்ளக்கூடிய அந்த சக்திகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுவது, ஸ்ரீரங்கநாத பெருமாள். இந்த சுக்கிரனுக்கு அதிபதியான அதிதேவதையான தெய்வம் எதுவென்றால் ஸ்ரீரங்கநாத பெருமாள். அந்த பெருமாளை வழிபடுவது நிறைய நன்மைகள் ஏற்படும், கெட்டது விலகும், கணவன் மனைவி வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம், ஒரு இணைப்பு, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். வாய்ப்பை தேடுங்க. ஜென்ம சனி எல்லா வாய்ப்பும் தட்டி விட்டுட்டே இருக்கு. நான் செய்கிற முயற்சி எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டே இருக்கு. என்னை சுற்றி இருக்கவங்க என்னை வந்து வாழ விட மாட்டுறாங்க. ஏதாவது ஒரு என் மேலே வந்து அபத்தம் சொல்லிகிட்டே இருக்காங்க, என் மேலே ஒரு குற்றத்தை சொல்லிகிட்டே இருக்காங்க, எனக்கு மன உளைச்சலை தராங்க. இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால நான் செய்யக்கூடிய வாய்ப்பு, நான் பின்பற்றக்கூடிய வாய்ப்புகள், நான் தொடர்ச்சியாக முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் என்னுடைய கவன சிதறல்கள் மூலம் என்னுடைய எண்ணங்கள் அப்படி பின்னடைந்து அந்த வாய்ப்புகள் என் கை நழுவி போய்விடுகிறது. இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. வாய்ப்பு தான் ஒரு மனுஷனுக்கு மிக மிக அவசியம். அந்த வாய்ப்பை தேடினே இருக்கணும். 100 வாய்ப்பு வீணாக போனாலும் கொல்லப்படக்கூடாது. 101வது வாய்ப்பு வந்து உங்களை உச்சத்துக்கு கூட்டு கொண்டு எடுத்துவிடும். நீங்கள் 100 தோல்வி அடைஞ்சதை ஒரே ஒரு வெற்றியால் உங்களை மாற்றி அமைக்க முடியும். மீனராசி தைரியமானவர்கள், நேர்மையானவர்கள். எந்த பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள அதிக முயற்சிகளை செய்யக்கூடியவர்கள். இயற்கையில் உங்களுக்கு குரு ஞானம், குருவிற்கு உண்டான அறிவு இயற்கையாகவே உள்ளது உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான். மீனராசிக்காரங்க பிடிவாதக்காரர்கள். தான் பிடித்த முயலுக்கு 3 கால் என்றால் 3 கால் தான். அதை கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்கிட்டீங்கன்னா, உங்களுடைய கணவர் பேச்சை நீங்கள் கேட்டால், உங்கள் மனைவி பேச்சை நீங்கள் கேட்டால், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மா பேச்சை கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னா, ஏன்னா அவங்கெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி மனதால் நினைவால் கடவுள்கிட்ட வேண்டுறவங்க. அவங்க பேச்சை கேட்டிங்கன்னா நல்லது நடக்கும். இவங்க வந்து ஏன் கேட்கணும்? அது கேட்க விடாது, அந்த கிரகம் கேட்க விடாது. அதால் அங்கே தான் அவங்களுடைய சறுக்கல்கள் ஆரம்பமாகும். ஒரு தொழில் செய்யும் பொழுது இன்னொரு தொழில் செய்தால் வீணாக போயிடுவாங்க. ஒரு தொழில், ஒரு வியாபாரம் அதை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதன் மீது அதிகம் கவனம் செலுத்தி அது நல்ல உயர்வான நிலையில் வந்து அது நிறைய நிறைய வருமானத்தையும் ஒரு ஸ்டேபிளாக அது வந்து நிலையாக இருக்கும் பொழுது அந்த சமயத்தில் நீங்கள் வேற ஒரு இதை எந்த விதத்திலும் ஒரு வியாபாரத்தை ஒரு தொழிலை குறைக்காம கூடுதலாக உங்களுடைய திறமைகளையும் அறிவையும் பயன்படுத்தி உங்கள் முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். இன்னொரு தொழில் செய்யலாம், இன்னொரு வியாபாரம் செய்யலாம். இந்த தொழிலை முதல் தொழிலை நம்ம வந்து கெடுத்துக்க கூடாது. நிலையான வருமானம் ஸ்டேபிளாக இன்கம் இருந்ததுன்னா நமக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. அதே சமயம் இந்த வருமானத்தை எடுத்து இதில் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு தனியாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் நீங்கள் முயற்சி பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டும் கூடுதலாக செய்யக்கூடிய வியாபாரம் தொழிலை இதனோடு மெர்ஜ் பண்ணி இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதை நம்ம முதல் ரன் ஆகக்கூடிய தொழிலை நாம் கெடுத்து விடக்கூடாது. நிறைய பேர்கள் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் மீனராசிக்கார் நிறைய பேர் பார்த்துருங்க, இருக்கிறத விட்டு பறக்கத்தை பிடிப்பாங்க. இருக்கிறத விட்டு பறக்கத்தை பிடிச்சா இருந்ததும் பறந்து போயிடும், ஒன்றுமே இருக்காது. அதனால் அதை மட்டும் கவனமாக வச்சுங்க. உங்களுடைய நீங்கள் வந்து என் குடும்பத்தை காப்பாற்றணும், என் மனைவியை காப்பாற்றணும், என் குழந்தைகளை காப்பாற்றணும், என் பிள்ளைகளை காப்பாற்றணும், அவங்களுக்கு நல்லது செய்யணுன்ற முயற்சி தான் நீங்கள் செய்வீங்க. ஆனால் அது கெடுத்து விட்டு விடும், நேரம் கெடுத்து விட்டு விடும். இப்போ சனி ஜென்ம சனி இரண்டாம் வீட்டில் கலத்திரக்காரகன் என்று அழைக்கப்படும் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8 குடைவன், அவனே வந்து 3ஆம் அதிபதி. இரண்டு தனஸ்தானத்தில் சந்திரனோடு சுக்கிரன் இணைந்து உள்ளார். சுக்கிரனை வழிபட்டால் யோகம் உண்டாகும். சுகஸ்தானத்தில் குரு, புதன், சூரியன். மாணவ மாணவிகளுக்கு புதன் ஆட்சி பெற்றுள்ளதால் எந்த தடையும் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் கல்வியில் நீங்கள் எடுத்து வரும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா 6இல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேதுவோடு செவ்வாய், 6ஆம் இடத்தில் கேது இருப்பது நன்மையே. 12ஆம் இடத்தில் ராகு. இதுவரை குடும்பத்தில் பாம்பு இருந்து கொண்டு அதாவது 36 மாதங்கள் ஏறக்குறைய உங்கள் வாழ்க்கையை கெடுத்து வந்த அந்த அதாவது தனஸ்தானத்தில் ஒரு 18 மாதம், ராசியில் ஜென்மத்தில் ஒரு 18 மாதம் பாம்பு உங்கள் வாழ்க்கையை 36 மாதமாக வளர்ச்சி அடைய முடியாமல் நிறைய கடன் சுமையை தாங்கிக் கொண்டு வாழலாமா சாகலாமா அப்படின்ற நிலையில் உங்கள் வாழ்க்கை இருந்திருக்கும். அந்த அந்த நிலையை உருவாக்குனது இந்த ராகு என்ற பாம்பு உங்கள் ஜென்மத்தில் இருந்தது. இப்போது அது விலகிவிட்டது. 12ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெறுவதால் ராகுவை வழிபடுங்கள், தனவரவு உண்டாகும். ஏழரை சனியில் வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், எல்லாமே செய்யலாம். உங்கள் எதுக்கும் தளர்ந்துடாதீங்க. உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்யுங்க. கால சர்ப தோஷத்தில் உங்கள் ராசி அதாவது ராகு கேதுவுக்குள்ளே எல்லா கிரகங்களும் இருக்கு. ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி விட்டு உங்கள் ராசிக்கு தனஸ்தானாதிபதியான செவ்வாய், நான் பல பல வீடியோவில் சொல்லிட்டேன், மீனராசிக்காரர்கள் செவ்வாய் நவகரத்திற்குரிய செவ்வாய் வழிபட்டால் யோகம் உண்டாகும். சார் என்ன லாஜிக்கெல்லாம் பேசுன்னு கேட்கலாம். உங்களுக்கு தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி செவ்வாய் தான். அவரை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். உங்களுக்கு கெடுதல் செய்பவர்கள் விலகுவார்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். மீனராசினியர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுங்கள், எல்லா செல்வமும் உண்டாகும். ஜீவனஸ்தானத்தில் தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை இருப்பதால் தொழில் வளர்ச்சி வியாபார வளர்ச்சி உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது நல்லது. உடல் ஆரோக்கியம் பெற, உடல் ஆரோக்கிய குறைவுகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். மீனராசி நேயர்கள் தன்மானம் உள்ளவர்கள், நிறைய ரொம்ப நல்லவங்க. உங்கள் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வாழ்க.